எந்தெந்த நதியில் இருக்கின்ற நீர் வீணாக போய் கடலிலே கலக்கின்றோ அதையெல்லாம் கணக்கிட்டு அந்தந்த இடத்திலே தடுப்பணைகள் கட்டுகின்ற சூழ்நிலையை ஏற்படுத்துகின்ற விதமாக நாங்கள் கணக்கிட்டோம். பல இடத்துல தடுப்பணை கட்டணும். இங்கே கூட லிப்டிகேஷன் நீர் ஏற்றின் மூலமாக பல்வேறு இடங்களில் இருக்கின்ற ஏரிகள்லாம் நிரப்புவதற்கும் கண்மாயில் நிரப்புவதற்கும் உண்டான திட்டங்கள்லாம் வகுத்தோம், செயல்படுத்தியும் காட்டினோம். அதேபோல் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டணும். இன்னும் பல தடுப்பணை கட்டுவதற்கு நாங்கள் எங்களுடைய இந்த ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் ஆங்காங்கே அவர்கள் எந்தெந்த இடத்திலே தடுப்பணை கட்ட முடியுமோ அந்த இடத்தையெல்லாம் ஆய்வு செய்து அதையெல்லாம் அரசுடைய கவனத்தை கொண்டு வந்தாங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. ஆகவே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த நீர் மேலாண்மையில் முன்னுரிமை கொடுத்தோம். இது ஓய்வு பெற்ற பொறியாளர் நியமிப்பதற்கு காரணமே, தலைமை பொறியாளர் அந்த பொறுப்புக்கு வருகின்ற பொழுது ஒரு வருஷம் 6 மாதத்துல ரிட்டையர் ஆகிடுவாங்க. கண்காணிப்பாளர் இந்த போஸ்ட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1.5 வருஷத்துக்கு மேலே யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், எக்ஸ்பர்ட், அதாவது திறமையானவர்களாக அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடிய நல்ல அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து இந்த நீர் மேலாண்மையில் அவர்களை ஈடுபடுத்தணும்.